பொள்ளாச்சி லோக்சபா தொகுதி பாஜ கட்சியின் வேட்பாளர் வசந்தராஜன் உடுமலை குடிமங்கலம் பகுதியில் தாமரைக்கு ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்தார்.
பிஜேபி ஆட்சிக்கு வந்தாதான் மலிவு விலையில பாரத் அரிசி மோடி கொடுக்கிறார், பாரத் பருப்பு கொடுக்கிறார். அது மாதிரி பாரத் தேங்காய் எண்ணெய் கொடுக்க வேண்டும் என்றால் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். இந்த திமுக இப்ப எப்படி இருக்குன்னா, ஒரு பஸ் வருது, இந்த பிஜேபி தாமரை பஸ், அருமையான டிரைவரு, பத்து வருஷம் ஓட்டி இருக்காரு, அருமையா ஓட்டிட்டு போக போறாரு, அந்த பஸ் வந்து நிக்குது. இன்னொரு பக்கம் டிரைவரே இல்லாத ரெண்டு பஸ். திமுக டிரைவர் இல்ல, யாரு பிரதமர்னு அவங்களுக்கே தெரியாது. பிரதமரே இல்லாத, டிரைவர் இல்லாத, கேப்டன் இல்லாத கப்பலை போல, டிரைவர் இல்லாத பஸ்ஸை போல திமுக. எடப்பாடி பழனிசாமி அணி டிரைவர் இல்லாத பஸ். டிரைவர் இல்லாத பஸ்ல ஏறுறது கரெக்டா? டிரைவர் இருக்கிற பஸ்ல ஏறுறது கரெக்டா? நரேந்திர மோடி ஒரு அற்புதமாக இந்த தேசத்தை வழிநடத்தக்கூடிய அற்புதமாக பிரதமர் இருக்கிறார். மூன்றாவது முறையும் அவர்தான் வரப்போகிறார். அவரிடம் பேசி பல்வேறு திட்டங்களை, இங்க இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையை, விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தையும், ஆனமலையார் நல்லாறு திட்டத்தையும், வெங்காய விவசாயிகள், பட்டுப்பூச்சி வளர்ப்பு, நெசவாளர்கள், நெசவாளர்களுடைய கைத்தறி எல்லாம் விஸ்வகர்மா திட்டத்தில் சேர்த்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். டாஸ்மார்க் இருந்தா பிராண்டி கடை கம்பெனிக்காரன் இந்தியாவில் அஞ்சு பேர் பத்து பேர் அவன் தான் நல்லா இருப்பான். கள்ளுக்கடையை திறந்தால் ஒவ்வொரு விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்திலும் நன்றாக இருக்கும் என்பதற்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். எண்ணற்ற பிரச்சனைகள் இங்க பாருங்க, குளங்குட்டை எல்லாம் சரிவர நிர்வாகம் பண்ணாதனால எல்லாம் வறண்டு போயிருக்கு. அதுல ஐம்பது கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஊராட்சியில, ஒரு பகுதியில, உள்ளூர்ல நம்ம ஓட்டு போட்டோம், ஐநூறு கோடி ரூபா, ஐம்பது கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்காங்க. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் மீது ஒரு ஊழல் இல்லை. சாதாரண குடும்பத்திலே பிறந்தவர், எண்ணற்ற சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுங்கள். மோடி தான் பிரதமராக போறார். இந்த தடவை மோடிக்கு நீங்க வாக்களித்தா, நான் மோடியோட ஆதரவு பெற்ற எனக்கு நீங்க வாக்களிக்கும் பொழுது பல திட்டங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும், உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும்.